Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் இது வரைக்கும் நீங்கள் கேள்விப்படாத ரொம்பவே புதுசான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாமே உங்களோட அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். என்னென்ன டிப்ஸ்ன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீடியோஸ்லேயே சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக வர்றதுக்கு நான் உங்களுக்கு நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன். ஆனால் இப்போ நான் சொல்ல போகிறது வந்து இது வரைக்கும் நீங்கள் கேள்விப்படாத அளவுக்கு ரொம்பவே புதுசான டிப். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவானதும் கூட. இந்த மெத்தடை நீங்கள் செய்யும்போது சப்பாத்தி வந்து ஒரு நாள் முழுக்கவே நீங்கள் சுட்டி எடுக்கும்போது எவ்வளோ சாஃப்டாக இருந்ததோ அதே அளவுக்கு சாஃப்ட்னஸோடு இருக்கும். இங்கே நான் வந்து கோதுமை மாவை எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதோட நம்ம வந்து ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம். இந்த மாவோட நம்ம சேர்க்க போகிறது பார்த்திங்கன்னா பட்டர் தான். பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து நீங்கள் உடனே சேர்த்துடக்கூடாது. இல்லை நீங்கள் வந்து உருக்கிட்டு சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். பட்டர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து ஒரு பக்கமே இருந்துடக்கூடாது. மாவோட எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கையால் இந்த மாதிரி உதுத்தி உதுத்தி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதோட தண்ணி சேர்த்து நீங்கள் எப்போவுமே சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பட்டர் சேர்த்துருக்கிறதுனால மாவே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இது வந்து இருபது நிமிஷத்துக்கு நல்லா ஊறட்டும். இருபது நிமிஷம் ஊறுச்சுன்னா மாவு வந்து இன்னும் சாஃப்டாகும். அதுக்கப்புறமா நம்ம எப்பயும் போல் சப்பாத்தி சுட்டுக்கலாம். பொதுவாகவே சப்பாத்தி வந்து நம்ம லஞ்ச் பாக்ஸில் பேக் பண்ணி கொடுக்கும்போது சாப்பிட்ற நேரத்துலேயும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டாயிடும். ஆனால் இந்த மெத்தடில் செய்கிற சப்பாத்தி வந்து நீங்கள் வெளியூருக்கு போகிறீங்க, ஒரு பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம்லாம் உங்களுக்கு ட்ராவல் இருக்குது அப்படின்னா இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். இந்த சப்பாத்தி வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் காரக்குழம்பு, மீன் குழம்பு இந்த மாதிரி புளி சேர்த்து வைக்கிற குழம்பு வகைகளுக்கெல்லாம் ஒரு சில நேரங்களில் நம்மளே அறியாமல் குழம்புல புளி வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருவோம். குழம்புல புளிப்பு அதிகமாயிடுச்சுன்னா வீட்டில் இருக்க குட்டீஸும் சரி பெரியவங்களும் சரி சுத்தமாக சாப்பிடவே மாட்டாங்க. காரம் அதிகமானால் கூட நம்ம வந்து கொஞ்சமாக குழம்பு ஊற்றிட்டு சாப்பிட்றலாம். ஆனால் புளி அதிகமாயிடுச்சுன்னா சுத்தமாக சாப்பிடவே முடியாது. குழம்பு நமக்கு வந்து ஃபுல்லாக வேஸ்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரங்களில் இந்த புளிப்பை எப்படி பேலன்ஸ் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இருக்கிற வெல்லம் ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதுக்காக ரொம்ப அதிகமாக வெல்லம் சேர்த்துடக்கூடாது. இந்த அளவுக்கு ஒரு சின்ன பீஸ் எடுத்தாலே போதும். இதை வந்து குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நீங்கள் இறக்க போகிற நேரத்தில் குழம்புல சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுருங்க. வெல்லம் சேர்க்கறதுனால குழம்பு வந்து இனிப்பாக இருக்குமோன்னெல்லாம் நீங்கள் யோசிக்கவே வேண்டாம், கண்டிப்பாக இருக்காது. வெல்லம் வந்து இந்த குழம்புல இருக்க புளிப்பை நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் வெல்லம் சேர்க்கறதுனால இந்த குழம்போட டேஸ்ட்டுமே உங்களுக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். இனி வந்து குழம்புல புளிப்பு அதிகமாயிடுச்சுன்னா கொஞ்சம் கூட டென்ஷன் ஆகவே வேண்டாம். இதே மெத்தடில் நீங்கள் வந்து சரி பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணோன்னா பொதுவாகவே வீட்டில் இருக்கிற குட்டீஸ் எல்லாம் இதை விரும்பி சாப்பிட மாட்டாங்க. குட்டீஸாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, இதை வந்து மதிய சாப்பாடுக்கு சாப்பிட்றதே பெரிய விஷயந்தான். ஆனால் இந்த முட்டைக்கோஸ் பொரியல் மதியம் வந்து கொஞ்சம் மீதமாயிருச்சு. இதை வந்து நைட்டுக்கு கொடுத்தா கண்டிப்பாக யாருமே சாப்பிட மாட்டாங்க. ஆனால் ஒரு ஆள் வந்து சாப்பாடுக்கு வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ இருக்குது. இதை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணவும் முடியாது. இதில் வந்து நான் கொஞ்சமாக மஞ்சள் தூளும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே ரெண்டு முட்டையும் உடச்சி சேர்த்துக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண மல்லியில் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி ஒரு ஃபோர்க் வச்சு நல்லா அடிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக கலந்துடலாம். அது மட்டும் இல்லாமல் ஃபோர்க் வச்சு அடிக்கும்போது முட்டை வந்து நமக்கு நல்லா ஃப்ளஃபியாக வரும். இந்த அளவுக்கு நொர பொங்க நல்லா அடித்ததுக்கப்புறமா ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு அதில் நான் வந்து கொஞ்சமாக பட்டர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பட்டர் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து எப்பவும் போல் குக்கிங் ஆயிலே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது இதில் முட்டைக்கோஸ் சேர்த்துருக்கோங்கிறதே தெரியாது, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். வீட்டில் இருக்க குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் உங்களுக்கு வந்து இன்னும் காரம் வேணும்னா நீங்கள் வந்து பச்சை மிளகாயே கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால நீங்கள் எப்பயும் போல் தோசை கரண்டி வச்சு திருப்பி போட்டிங்கன்னா கண்டிப்பாக பிஞ்சிரும். ஸோ இதை திருப்புறதுக்கு இந்த மாதிரி ஒரு மூடி எடுத்துக்கோங்க. பேனை கையில் தூக்கிட்டு லைட்டாக இந்த மூடியில் சாய்ச்சிங்கனாலே ஈஸியாக வந்துடும். இப்போது அதே பேனை வச்சு மூடிட்டு கையில் பிடிச்சிருக்க மூடியை தலைகீழ திருப்புனீங்கன்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிரும். கொஞ்சம் கூட பிய்யாமல் அவ்வளோ சூப்பராக வரும். முட்டைக்கோஸில் மட்டும்தான் நீங்கள் இதே மாதிரி செய்யணும்னு கிடையாது. இந்த பொரியல் உங்களுக்கு மீதமாயிருச்சுனாலும் நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணலாம். வீட்டில் இருக்கிற எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் ப்ரெட்டு டோஸ்ட் பண்ணும்போதோ இல்லை சாண்ட்விச் பண்ணும்போதோ பார்த்திங்கன்னா நம்ம வந்து தோசைக்கல்லில் செய்கிறோன்னா ப்ரெட்டு ஃபுல்லாகவே நமக்கு நல்ல ஈவனாக குக் ஆகாது. ப்ரெட்டோட நடுவில் மட்டும் ப்ரௌன் கலரில் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஆனால் சுற்றி இருக்கிற இடமெல்லாம் பார்த்திங்கன்னா சரியாக டோஸ்ட் ஆகாமல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சாண்ட்விச் எல்லாம் பண்ணுறோன்னா கடையில் வாங்குகிற சாண்ட்விச் மாதிரி ரெண்டு ப்ரெட்டும் ஒன்றோடு ஒன்று ஒட்டி இருக்காது. உள்ளே இருக்க ஸ்டஃபிங் தனியாக ப்ரெட்டு தனியாக ஈஸியாக பிரிஞ்சு வந்துடும். அந்த மாதிரி ஆகாமல் ப்ரெட்டு ஃபுல்லாகவே உங்களுக்கு ஈவனாக குக் ஆகணும்னா அடிப்பகுதி ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி ஒரு சின்ன பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி பிடிச்சி இந்த ப்ரெட்டுக்கு மேலே வச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம மேலே வெயிட் வைக்கும்போது உள்ளக்க இருக்க ஸ்டஃபிங்கும் ப்ரெட்டும் ஒன்றோடு ஒன்று நல்லா ஒட்டிக்கும். அதுக்கப்புறமா பிரியாது. ப்ரெட்டும் பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா ஈவனாக குக் ஆகும். ஹீட்டும் உள்ள வரைக்கும் போய் ஸ்டஃபிங்கும் நமக்கு நல்லா மெல்ட் ஆகும். இனி சாண்ட்விச் பண்ணும்போது நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சாண்ட்விச்சை நீங்கள் பேக் பண்ணி ஆஃபீஸ்க்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா இதை நம்ம லஞ்ச் பாக்ஸில் வச்சு பேக் பண்ணும்போது கொஞ்ச நேரத்திலேயே சாண்ட்விச் வந்து ரொம்ப சாஃப்டாக ஒரு மாதிரி சொத சொதனாயிரும். சாப்பிட்றதுக்கே அந்தளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ இதை வந்து நம்ம ஒரு ஃபாயிலில் வச்சு ரேப் பண்ணும்போது ரொம்ப நேரத்துக்கு நல்ல கிறிஸ்பியாகவே இருக்கும். இதுக்கு நான் எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா ஆடி யூனிராப்ஸோட பேப்பர் ஃபாயில் தான். ஃபாயில்னால் நீங்கள் நினைக்கிற மாதிரி அலுமினியம் ஃபாயில் கிடையாது. இது வந்து பேப்பர் ஃபாயில், ஆர்கானிக், அது மட்டும் இல்லாமல் ஈகோ ஃப்ரெண்ட்லி.
இது வந்து அவன் சேஃப். இந்த சாண்ட்விட்சை நம்ம அப்படியே பேப்பரோடையே அவனில் வச்சு சூடு பண்ணிக்கலாம். சாண்ட்விட்சும் நமக்கு ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். அடுத்தது வந்து ஒரு க்ளீனிங் டிப் தான். நிறைய பேர் வந்து நம்ம வீடியோவோட கமெண்ட்ஸில் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, உங்கள் அடுப்பு வந்து எப்போவுமே நல்ல க்ளீனாக பளிச்சுன்னு இருக்கே, எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கன்னு. ஸோ அதுக்கான டிப் தான். இந்த அடுப்பை க்ளீன் பண்ணுறதுக்காக நான் பெருசாக வேறு எந்த க்ளீனிங் லிக்விடும் வாங்குறது கிடையாது. ரொம்ப சிம்பிளாக இது எப்படி க்ளீன் பண்ணுவேங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம வீட்டில் பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணுவோம் ஸ்க்ரப்பர், அதுதான் எடுத்திருக்கேன். இதை வந்து நான் அடுப்பு க்ளீன் பண்ணுறதுக்காகவே தனியாக வச்சுருப்பேன். இதை வச்சு நான் பாத்திரம் கழுவ மாட்டேன். இந்த ஸ்க்ரப்பரில் நம்ம வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு டூத் பேஸ்ட் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணுவோம்ல லிக்விட், அதுவும் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த ஸ்பாஞ்சை லைட்டாக தண்ணியில் நனைச்சிட்டு நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். இந்த மாதிரி நம்ம டூத் பேஸ்ட் வச்சு தேய்க்கும் போதே அடுப்பு வந்து நல்லா பளிச்சுன்னு வந்துடும். நம்ம அழுத்தி தேய்க்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. லைட்டாக தேய்ச்சாலே போதும், இதில் இருக்கிற எண்ணெய் பிசுக்கு கரை எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக கலண்டு வந்துடும். நிறைய பேர் வந்து ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ப்பாங்க. அப்படி தேய்க்கும் போது ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு எந்த டிஃப்ரென்ஸும் தெரியாது. ஆனால் நாளாக நாளாக பார்த்தீங்கன்னா அடுப்பில் நிறைய ஸ்க்ராச்சஸ் விழுந்து பார்க்குறதுக்கே நல்லா இருக்காது. ஸோ எப்போவுமே இந்த மாதிரி கொஞ்சம் சாஃப்டான ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ங்க. அடுப்பு வந்து எப்போவுமே நல்லா பளிச்சுன்னு புதுசு மாதிரி இருக்கும். அடுத்து ஒரு ஈர துணி வச்சு ஃபுல்லாகவே நல்லா அழுத்தி தொடச்சி விட்டுருங்க. நான் இந்த அடுப்பை கிட்டத்தட்ட ஒம்பது வருஷத்துக்கும் மேலே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் பார்க்குறதுக்கு இன்றைக்கும் புதுசு மாதிரி தான் இருக்குது. நான் எப்போவுமே இந்த மெத்தடில் தான் இதை க்ளீன் பண்ணுவேன். டெய்லி வந்து இந்த மாதிரி செய்யணுங்கிறது கிடையாது. டெய்லி நீங்கள் வேலை எல்லாமே முடித்ததுக்கு அப்புறமா ஒரு ஈர துணி மட்டும் வச்சு இதை லைட்டாக தொடச்சி விட்டாலே போதும். ஆனால் வாரத்தில் ரெண்டு தடவை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள். உங்கள் அடுப்பும் எப்போவுமே நல்லா பளிச்சுன்னு புதுசு மாதிரி இருக்கும். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் டப்பாவில் கொட்டி வச்சு யூஸ் பண்ணுற சர்க்கரை எல்லாமே ஒரு மாதிரி ரொம்ப ஈரப்பதமாக தண்ணி விட்ட மாதிரி ஆகுதில்ல, அதுக்கான ஒரு சிம்பிளான டிப் தான். சர்க்கரையை எப்போவுமே நல்ல ஒரு ஏர்டைட்டான டப்பாவில் கொட்டி வைங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து நான் தேங்காய் ஓடு எடுத்திருக்கேன். தேங்காய் ஓட்டில் இருக்க நார் எல்லாத்தையும் பிரித்து எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீசஸாக உடச்சி இந்த மாதிரி கழுவி காய வச்சு எடுத்திருக்கேன். இந்த தேங்காய் ஓடு எப்போவுமே காஞ்சதாக தான் இருக்கணும், ஈரப்பதமாக இருக்கக்கூடாது. இந்த சின்ன பீஸ் தேங்காய் ஓடை நம்ம சக்கரை வச்சுருக்க டப்பாக்குள்ளே போட்டு வச்சுக்கிட்டா போதும். இது வந்து இந்த டப்பாவில் இருக்கிற ஈரப்பதம் எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ நம்ம சக்கரை வந்து நீர் கோத்த மாதிரி ஆகாது. இதே மாதிரி தான் உப்புக்கும். இதுக்குள்ளேயே நான் வந்து தேங்காய் ஓடு தான் போட்டு வச்சுருக்கேன். ஆனால் உப்பாக இருந்தாலும் சரி, சுகராக இருந்தாலும் சரி, இதை எடுக்கும்போது நீங்கள் நல்ல ஒரு காஞ்ச ஸ்பூன் வச்சு தான் எடுக்கணும். நிறைய பேர் வந்து சமையல் செஞ்சுட்டு இருக்கும்போது அதே கரண்டியை உள்ளே விட்டு எடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் செய்யவே கூடாது. இப்போ நான் சொன்ன மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் சிக்கன் எல்லாம் வாங்கணுன்னா ஒன்று குழம்பு வைப்போம், இல்லைனா ஃப்ரை பண்ணுவோம். எப்போவுமே ஒரே மாதிரி செஞ்சுட்டு இருக்கிறத விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து உங்களுக்கு அதிகமான வேலையும் இல்லை, அதிகமான நேரமும் தேவைப்படாது. ஒரு பத்து நிமிஷம் இருந்தாலே போதும். நீங்கள் பேச்சுலராக இருந்தீங்கன்னா கூட அவ்வளோ ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு கடாயில் பொரிக்கிற அளவுக்கு எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு இதில் நம்ம வெங்காயத்தை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நமக்கு ஃப்ரைட் ஆனியன்ஸ் தேவைப்படும். ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை மெல்லிசாக ஸ்லைஸ் பண்ணிவிட்டு எண்ணெயில் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
வெங்காயம் வந்து ரொம்ப கருகிடக்கூடாது. கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா நம்ம வெளியில் எடுத்துடலாம். வெங்காயத்தை வெளியில் எடுக்கும்போது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வெளியில் வச்சிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வந்துடும். இன்றைக்கி நான் வந்து ஐநூறு கிராம் அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். எப்போவுமே போன்லெஸ்ஸாக எடுக்கிறத விட இந்த மாதிரி கொஞ்சம் எலும்போடி சேர்த்து எடுத்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இது கூட நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். மிளகாய் தூள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூளும் சேர்த்துருக்கேன். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அப்புறம் இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கட் பண்ண மல்லி இலை, அப்புறம் காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாயை நான் கீறி சேர்த்துருக்கேன். காரம் வந்து உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஆனால் பச்சை மிளகாய் சேர்த்தோன்னா ஃப்ளேவர் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் சேர்த்துருக்கேன். நம்ம மிளகாய் தூளும் சேர்த்துருக்கோம். ஸோ காரம் வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் பாதி எலுமிச்சை பழத்தோட ஜூஸ் சேர்த்துட்டு கடைசியாக நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்து கையாலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க இந்த ஃப்ரைட் ஆனியன்ஸ் தான் இந்த ரெசிபியோட டேஸ்ட்டு இன்னும் தூக்கி கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஆனால் வெங்காயம் ஃப்ரை பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். வெங்காயம் கருகிடக்கூடாது. கருகிருச்சுன்னா ரெசிபியில் வந்து நமக்கு கசப்பு டேஸ்ட் வந்துடும். ஸோ பார்த்து பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு முப்பது நிமிஷத்துக்கு அப்படியே ஊற விட்டுருங்க. முப்பது நிமிஷம் நல்லா ஊறினதுக்கப்புறமா ஒரு கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். நான் இன்னைக்கு வந்து நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெயில் செஞ்சோன்னா டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதோட கொஞ்சமாக சோம்பும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நம்ம லைட்டாக வதக்கிக்கலாம். இந்த வெங்காயத்தை ரொம்ப வதக்க வேண்டியதில்லை. லைட்டாக ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கிட்டு நம்ம ஊற வச்சுருக்க சிக்கனை இது உள்ளே சேர்த்துடலாம். சிக்கன் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த ரெசிபியில் நீங்கள் சிக்கன் வேகிறதுக்காக தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. சிக்கன் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே இந்த சிக்கன்லேருந்து தண்ணி எல்லாமே உங்களுக்கு வந்து வெளியில் வர ஆரம்பிக்கும். அதுவே போதும் இந்த சிக்கன் குக் ஆகிறதுக்கு. மற்றபடி நீங்கள் தண்ணியெல்லாம் சேர்க்காதீங்க. இந்த எண்ணெயிலே தான் இது வந்து வதங்கணும். இடையில அப்பப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷத்துலேயே உங்களுக்கு சூப்பராக குக் ஆயிரும். இதுக்கு வந்து உங்களுக்கு அதிகமான நேரம்லாம் தேவைப்படாது. நம்ம சிக்கனில் மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துட்டு ஊற வைக்கிற டைம் மட்டும்தான். மற்றபடி ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இடையில இடையில நல்லா கலந்து விட்டு எண்ணெயிலேயே நல்லா சுருள சுருள வதக்கிக்கோங்க. சிக்கன் வந்து நல்லா குக் ஆனதுக்கப்புறமா நம்ம சேர்த்த எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாதம், சப்பாத்தி, பரோட்டா கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் பேச்சுலராக இருந்தால் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப சிம்பிளாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்கிறத கீழே இருக்க கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல்ங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணுங்கள். Thank you.